Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Indian2 TEENZ, Sarfira இந்த மூணு படத்துடைய கலெக்ஷனை பத்தி பார்ப்போம். அப்புறம் முதல்ல ஸ்டார்ட் பண்றது வந்து நம்ம இப்ப kalki 2898 AD அந்த படம் நேற்றோடு 1000 கோடி ரூபாய் கலெக்ஷனை தொற்றுச்சு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய சாதனை. படம் 15 நாள்ல 1000 கோடி அப்படிங்கிறது வந்து மாபெரும் சாதனை. அந்த படம் அதுக்கேற்ற மாதிரியாக பிரமாதமா எடுத்திருந்தாங்க. அந்த மூன்று உலகங்கள் அது மூணுமே நல்லா இருந்தது. இப்ப அதோடைய அடுத்த பாகம் இன்னும் பெரிய எதிர்பார்ப்போடு அதுல யாஷ்கின் அவர் வந்து என்ன பண்ண போறாரு, உலகநாயகன் Kamalhaasan அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அந்த மாதிரியாக படத்தை முடிச்சிருந்தாங்க. நாகஸ்வின் மிகச்சிறப்பாக இயக்கியிருந்தார். எல்லா லாங்குவேஜ்லயுமே மிகப்பெரிய ஹிட்டு. தமிழ்நாட்டில் 40 கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவராலா 1000 கோடி அப்படிங்கிறது வந்து ஒரு கிரேட் லேண்ட்மார்க், எக்ஸலண்ட் கலெக்ஷன்ஸ். முதல்ல வந்து சர்ஃபீரா படத்துடைய டே 1 கலெக்ஷன் எவ்வளவு அப்படின்னு பார்ப்போம். சர்ஃபீராங்கிறது வந்து சூரரை போற்று படத்தை ஹிந்தியில அதே சுதா கொங்கரா எடுத்திருந்தாங்க. நடிகர் அக்ஷய் குமாரும் நடிகர் சூர்யாவும் சேர்ந்து தயாரிச்சிருந்தாங்க. படத்தோட பட்ஜெட் 80 கோடி ரூபாய். வேர்ல்டு வைடு இந்த படத்துடைய கலெக்ஷன் 4.05 கோடி. இந்தியால 2.98 கோடி, ஓவர்சீஸ்ல 1 கோடி. ஸோ மொத்தமா சேர்த்து 4.05 கோடி தான் வந்திருக்கு. ஸோ இந்த படம் மிகப்பெரிய டிசாஸ்டர். அதாவது ரிவ்யூவுக்கும் கலெக்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். சர்ஃபீராக்கு நல்ல ரிவ்யூ வந்திருக்கு. படம் பிரமாதமா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்லாம் ரிவ்யூ பண்றாங்க. பட் ஹிந்தியிலேயே இந்த படம் Indian2 Hindustani 2 பீட் பண்ண முடியல. ஸோ இது ஒட்டு மொத்தமா வேர்ல்டு வைடு வெறும் 4 கோடி தான் கலெக்ட் ஆயிருக்கு. ஸோ பாருங்க, அப்ப இந்த படம் எவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நோக்கி போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியா தோல்வி படங்களா கொடுத்துக்கிட்டு இருக்காரு அக்ஷய்குமார். இதுக்கு முன்னாடி படமியா சோட்டமியா மிகப்பெரிய தோல்வி படம் அமைஞ்சது. சுதா கொங்கராக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி படம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல வந்து ஏற்கனவே இது அமேசான் பிரைம்ல வந்திருக்கு தமிழ்ல, அது சப்டைட்டிலோட இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இதை வந்து இவங்க ரீமேக் பண்ணியிருக்க தேவையில்லை, அதுலயே மக்கள் பார்த்துக்க போறாங்க. அதுதான் இந்த படத்துடைய மாபெரும் தோல்விக்கு காரணம். ரிவ்யூ எவ்வளவு நல்லா இருந்தாலும் யாரும் தேட்டர் பக்கமே போல. அப்புறம் பார்த்திபன், நடிகர் பார்த்திபன், இவர் வந்து ஏதோ இந்தியன் 2க்கு போட்டியான படம் அப்படின்னு சொன்னாரு. இவர் வந்து லிட்ரலா பார்த்தா இவர் இந்தியன் 2க்குலாம் போட்டியே கிடையாது. இந்த படத்துக்கும் இது இந்தியன் 2வை விட பெட்டரா இருக்கு அப்படின்லாம் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க சில சேனல்ல. பட் இதோடைய டே 1 கலெக்ஷன் அப்படின்னோன்னா எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது சொல்றதுக்கே. படத்தோட பட்ஜெட் 10 கோடி ரூபா. இந்த படத்துடைய தமிழ்நாடு கலெக்ஷன் டே 1 வந்து வெறும் 9 லட்சம் ரூபா. வேர்ல்டு வைடு மொத்தமா 11 லட்சம் தான் இந்த படத்தோட வசூல். 10 கோடி ரூபாயில எடுக்கப்பட்ட படம் வெறும் 11 லட்சம்.
போஸ்டர் ஓட்டின காசு கூட வராது. இந்த படம் சேட்டலைட் வியாபாரம் ஆகல, டிஜிட்டல் வியாபாரம் ஆகல. தமிழ்நாட்டுல வெறும் 65 ஷோ தான் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. வெறும் 65 ஷோ, 65 தேட்டர்ல 65 ஷோ தான் இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படம் அதுலயும் நிறைய பாதி வந்து ஆளே வராம ஷோ வந்து கேன்சல் ஆயிருக்கு, ஷோ பிரேக் ஆயிருக்கு. சர்ஃபீராக்கும் இதே நிலைமை தான். பல ஷோஸ் வந்து ஆளே இல்லாம ஐநாக்ஸ் பிவிஆர் மாதிரி தேட்டர்கள்லயே ஷோ யாருமே வராம ஜீரோ ஆடியன்ஸ்னு ஷோ இல்லாம போயிருக்கு. டீம்ஸோட நிலைமையும் அதுதான். விவரம் புரியாம இது எத்தனை தேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு, இதோட கலெக்ஷன் என்னன்னு விவரம் புரியாம இதை போய் இந்தியன் 2வோட போட்டிங்கிறது மிகப்பெரிய காமெடி. பார்த்திபன் அபூர்வ சகோதரர்கள் வந்த காலத்துல வேணா புதிய பாதையை ரிலீஸ் பண்ணிருக்கலாம், அந்த படமும் வெற்றி அடைஞ்சிருக்கலாம். அன்னைக்கு 3000 தேட்டர் இருந்துச்சு. அன்னைக்கு வந்து ஒரு படம் 50 தேட்டர்ல தான் ரிலீஸ் ஆகும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. இந்தியன் வந்து 800 தேட்டர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு வெறும் 65 ஷோ தான் கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப நீங்க எப்படி எந்த இதுல வந்து இந்த படத்தை பார்த்திபன் ரிலீஸ் பண்ணாருன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா அவரும் உலகநாயகன் Kamalhaasan ரசிகர் தான், அவர் படமும் ஓடணும். பட் மக்களுக்கு ஆர்வமே இல்லையே. வெறும் 11 லட்சம் தாங்க வேர்ல்டு வைடு கலெக்ஷனு. சொல்றதுக்கே சங்கடமா இருக்கு எனக்கு. ஸோ இந்தியன் படத்துடைய வேர்ல்டு வைடு கலெக்ஷன் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம விலாவாரியா பார்த்துருவோம். ஸோ டெரிட்டரி வைஸ் பார்த்துருவோம். முதல்ல ஓவர்சீஸ் கலெக்ஷன் எவ்வளவு அப்படின்னு பார்த்துருவோம். ஓவர்சீஸ் வந்து ஒட்டுமொத்தமா 26 கோடியே 51 லட்சம். யூஎஸ்ஏல வந்து 6 கோடியே 22 லட்சம், கனடால 2 கோடியே 38 லட்சம், யூகேல 1 கோடியே 29 லட்சம், கல்ஃப்ல வந்து 4 கோடியே 59 லட்சம், ஆஸ்திரேலியன் டாலர்ஸ்ல 1 கோடியே 73 லட்சம், மலேசியா அதான் நம்ம ருபிக்கு வந்து 1 கோடி 73 லட்சம், மலேசியா வந்து 1 கோடியே 51 லட்சம், சிங்கப்பூர் 96 லட்சம், ரெஸ்ட் ஆஃப் ஏசியா அப்படிங்கிறது வந்து ROA rest of ஏசியாங்கிறது 83 லட்சம், ரெஸ்ட் ஆஃப் வேர்ல்டு 5 கோடியே 1 லட்சம். ஆக மொத்தம் ஓவர்சீஸ் மட்டுமே 26 கோடியே 51 லட்சம். Indian 2 day 1 Tamil Nadu 16.35 கோடி, ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானா 10.81 கோடி, கர்நாடகா 3.85 கோடி, கேரளா 2.80 கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 2 கோடியே 10 லட்சம். ஸோ இந்தியா 35 லட்சத்து 91 35 கோடியே 91 லட்சம். இந்தியா வந்து 35 கோடியே 91 லட்சம். ஓவர்சீஸ் 26 கோடியே 50 லட்சம். இதை ரெண்டையும் சேர்த்தோம்னா வேர்ல்டு வைடு 62 கோடியே 41 லட்சம் டே 1 இந்தியன். இது டே 2 டே 3 வந்து புக்கிங் பயங்கரமா இருக்கு. 3 நாள்ல 150 கோடி ரூபாய் கிராஸ் ஆயிடும் படம். ஸோ இந்த படத்தோட பட்ஜெட்னு பார்த்தோம்னா 265 கோடி, ரெண்டு பாகமும் சேர்த்து 265 கோடி. இவங்க வந்து 80% ஆஃப் the பட்ஜெட்டை வந்து சேட்டலைட் டிஜிட்டலே எடுத்துட்டாங்க. ஸோ இந்தியன் 3 தியேட்ரிக்கல் ரன்ல அதுவும் கம்ப்ளீட் ஆயிடும். இவங்க இந்தியன் 3 உடைய டிஜிட்டல் சேட்டலைட்டு ஒரு பெரிய ரேட்டுக்கு தான் விற்பாங்க.
இந்த படம் மிகப்பெரிய ஒரு லாபமான படமாக லைக்காக்கு அமையும். யார் என்ன ரிவ்யூ பண்ணாலும் பட் படம்ங்கிறது வந்து மக்கள் விரும்பி பாக்குறாங்க. இன்னைக்கு எங்க வீட்டுல என் பிரதர்லாம் போயிட்டு வந்தாரு, பார்த்துட்டு வந்து படம் நல்லா இருக்குங்கிறாரு அவர், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாரு அவரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வகையில வந்து இந்த படம் அடுத்த வீக்கெண்டும் நல்ல கலெக்ஷன் வரும். மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக லைக்காக்கு அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. தமிழ்நாட்டுல வந்து நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு இருக்கு. பட் அது தமிழ் நடிகர்களுக்கான நடிகர் சங்கம் தான். ஸோ தமிழ் நடிகர்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சங்கமா அது இருக்கு. அந்த மாதிரியே கேரளால இருக்கக்கூடிய சங்கம் அம்மா அப்படின்னு ஒரு சங்கம் இருக்கு. அது வந்து மலையாளம் சினி ஆர்டிஸ்ட் அசோசியேஷன், அதை தான் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கத்துல வந்து உலகநாயகன் Kamalhaasan அபிஷியலா மெம்பர் ஆயிருக்காரு. இதுக்கு முன்னாடி அதுல அவர் மெம்பரா இல்ல, இப்ப வந்து அபிஷியலா மெம்பர் ஆயிருக்காரு. ஒருவேளை அந்த ஹானரரி இதுவா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவருக்கு. சோ அதன் மூலமாக அவர் அந்த சங்கத்திலையும் ஒரு தன்னை ஒரு உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் கதாநாயகன் ஆனதே மலையாள படங்கள் மூலமாகத்தான். சோ அவர் உலகநாயகன்கிறப்ப இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா லாங்குவேஜ்லயுமே அவர் மெம்பர் ஆகலாம். அந்த மாதிரிதான் அவரை பாக்குறாங்க. எல்லா லாங்குவேஜுமே அவரை விரும்புறாங்க. ஸோ அப்படிதான் அவரை பாக்குறாங்க. ஆன்லைன் நெகட்டிவ் ரிவ்யூஸுக்கும் களத்துக்கும், அதாவது தியேட்டர் ரெஸ்பான்ஸுக்கும் மிகப்பெரிய டிஸ்கனெக்ட் இருக்கு. மிகப்பெரிய ரெஸ்பான்ஸ், பயங்கரமான ஓப்பனிங். முதல் 3 நாள் மிகப்பெரிய கலெக்ஷன் இந்த படம் கொடுக்கும். முரளி அப்பாஸ், மக்கள் நீதி மையத்துடைய முரளி அப்பாஸ் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அருமையான பதிவு. ஊழல் எதிர்ப்பு, நேர்மையான வாழ்க்கை, இதையெல்லாம் பெரிதாக பேசுபவன் கூட தனக்கு அது பிரச்சனை கொடுக்கும் என்றால் விட்டு விட்டு ஓடிவிடுகிறான் என்ற கருத்தை அழகாக சொல்லும் ஒரு படத்தை, சமூகத்தில் ஊழல் எந்த அளவிற்கு புரையோடி போய் உள்ளது என்பதை வலியோடு சொல்லும் ஒரு படத்தை, அன்று இந்தியன் ஒன்னில் ஹீரோவாக கொண்டாடப்பட்ட சேனாதிபதி இன்று கெட்டுப்போன சமூகத்தால் புறக்கணிக்கப்படும் அவல நிலையை எடுத்து காட்டும் ஒரு படத்தை நக்கல் அடிக்கும் வன்மம் கொண்ட கேலிகட்ட சிலர் கேலி பேசுவதால் அதன் தரம் குறைந்து விடாது. வெல்லும் இந்தியன் 2 சொல்லியிருக்காரு. வென்று விட்டது. 100% பிளாக் பஸ்டர் மூவி. அதை வந்து படத்துடைய கலெக்ஷனும் படத்துடைய புக்கிங்கும் அது சொல்லுது. ஸோ அது வந்து இவங்க நெகட்டிவ் பரப்புறதுனால ஒரு படத்தை தோல்வி அடைய வச்சிட முடியாது. பாசிட்டிவா போடுறதுனால ஒரு படம் பெரிய வெற்றி பெற்று விடாது.